அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நான் உங்க திருச்சி சுபீர். கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? குட்டி கதை. ஒரு சலவை தொழிலாளி தான் ஆசையா வளர்த்த கழுதையை கூட்டிட்டு வெளியூர்ல இருந்து ஒரு நாள் ஊருக்கு திரும்பிட்டு இருக்கும்போது குறுக்கு வழியா போகலாம்னு சொல்லிட்டு காட்டு வழியா வந்தாரு. வர்ற வழியில தடுமாறி அந்த கழுதை ஒரு மிகப்பெரிய குழிக்குள்ள விழுந்துருச்சு. குழிக்குள்ள விழுந்த கழுதையை காப்பாற்ற எல்லா முயற்சிகளையும் எடுத்த அந்த சலவை தொழிலாளி தோத்து போனதுதான் மிச்சம். இப்படியே விட்டுட்டு போனா கஷ்டப்பட்டு சாகுமே அப்படிங்கிறதுக்காக இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி கொட்டி மூடி கொன்றலான்னு முடிவு பண்ணி எல்லா மண்ணையும் உள்ள தள்ளி விட்டாரு சலவை தொழிலாளி. குழிக்குள்ள விழுந்த எல்லா மண்ணும் கழுதை மேல விழுந்து மிக பாரமான வலியை கொடுத்துச்சே தவிர ஒண்ணுமே பண்ண முடியாத நிர்கதியான நிலையில நின்றுட்டு இருந்த கழுதை ஒரு கணம் எடுத்த முடிவு தான் மேல விழுகிற எல்லா பாரமான மண் துகள்களையும் உதற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா மேல விழுந்த எல்லா மண் துகளும் கீழே போக போக அது மேடுகளை உருவாக்கி பள்ளத்தை விட்டு துள்ளி குதிச்சு கழுதை வெளியில வந்து தப்பிச்சிருச்சு. இந்த கதையில இருந்து நமக்கு கிடைச்ச டேக்அவே என்னன்னா, நம்ம மேல வர்ற கஷ்டங்களும் துயரமான சம்பவங்களும் இது எல்லாமே நமக்கு பாரம் தான். ஆனா அதை அனுபவப்படிகளா நம்ம மாத்தி அதுல இருந்து ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சு மேல வந்தோம்னா சுதந்திரம், வெற்றி, மகிழ்ச்சி இது எல்லாமே நமக்கு நிச்சயமா கிடைக்கும்.